ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி நான் ஒரு இந்த வீடியோ போட்டு ஒரு பண்ணி language பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு நினச்சேன். பண்ணி language அப்படின்னா என்ன அப்படின்னு நான் மீன் பண்ணுறேன்னா, பன்னிகள் பேசுகிறத லாங்குவேஜ்னு நான் சொல்லலை. அவ அந்த மாதிரி அனிமல் language அப்படி நான் மீன் பண்ணல. மூணு சுழி இன்னு மூணு சுழி நா, பண்ணி லாங்குவேஜ்னா என்னென்னா, சாப்பிட்டு அப்படின்னு சொல்ல மாட்டா, eat பண்ணுவா. சிரி சி ரி பண்ண மாட்டா, ஸ்மைல் பண்ணுவா, லாஃப் பண்ணுவா. ப டி படி, இது எவ்வளோ கஷ்டமான வார்த்தை பாருங்கோ. ப டி படி பண்ண மாட்டா, ரீட் பண்ணுவா. எழுது பண்ண மாட்டா, ரைட் பண்ணுவா. இப்படி கொட்டி கிடக்கு. கொரியர் பாய்லேருந்து ஆரம்பித்து, போஸ்ட் உமன்லேருந்து ஆரம்பித்து, ஸ்கூல் ஆஃபீஸ் அட்டெண்டர்லேருந்து ஆரம்பித்து சகலமானவர்களும் கன்வெர்ட் ஆன ஒரு வார்த்தை. எதுலேருந்து கன்வெர்ட் ஆனால் எதுக்கு அப்படின்னா, அனுப்புகிறேன் அப்படிங்கிறதுலேருந்து டோட்டல் கன்வர்ஷன் எதுக்கு ஆயிட்டா அப்படின்னா, சென்டு பண்ணுறதுக்கு ஆயிட்டா. இப்போ யாருமே எதையுமே அனுப்புறதில்ல, எல்லாரும் சென்டு தான் பண்ணுவாள். நானுமே நிறைய தமிழ் வார்த்தைகள் தமிழில் பேசுகிறது எவ்வளோ வீடியோ போடுறேன் இல்லையா, இருபது முப்பது நாற்பது வீடியோ போட்டிருக்க மாட்டேன். எவ்வளோ வார்த்தைகள் இங்கிலீஷில் நடு நடுவில் வருது. இன்ஃபேக்ட் அதுவே தப்பு தான். நான் என்னை மாற்றிக்க தான் வேணும். நான் எங்கள் ஆற்றுல இருக்கிற பெரியவாள்கிட்ட பேசும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஆங்கிலம் கலக்காமல் தான் பேசுவேன். குழந்தைகள்கிட்ட பேசும்போதும் அதுதான் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் அவள் ஒக்காபுலரி பிடிச்சி பிக்கப் பண்ணிப்பா அப்படின்ட்டு. ஆனால் காமன் பிளாட்ஃபார்மில் பேசும்பொழுது அதற்கான ஆங்கில வார்த்தை போடலைன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியாமல் போயிடுத்துன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால நடு நடுவில் இங்கிலீஷில் அந்த அதுக்கான வார்த்தைகள் போடுறேன். அதாவது ஒரு வாக்கியம், அதில் நடுவில் ஒரு வாக்கி வார்த்தை இங்கிலீஷ், மிச்சம் எல்லாம் தமிழ். மேபி அடுத்த வாக்கியத்தில் அடுத்த சென்டென்ஸில் இன்னொரு வார்த்தை வந்து இங்கிலீஷ், இப்படி எனக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளாம் நிறைய பேர் அப்படி தான். ஆனால் இப்போ இந்த தமிழ் கொலை எப்படி நடந்துட்டுருக்கு அப்படின்னா, ஒரு வாக்கியம் அதையே ரெண்டாக உடை, ஓகே, உடச்சிடணும். உடச்சிட்டு ஒரு பாதியை இங்கிலீஷ்க்கு தள்ளணும், இன்னொரு பாதியை பண்ணியாக்கிடணும். மூணு சுழி இன்னு மூணு சுழி நா. ப டி படி சொல்லப்படாது, கௌரவ குறைச்சல். ரீட் பண்ணு.
ஓகே, தூங்கு சொல்லப்படாது, ஸ்லீப் பண்ணு. போங்கிறது தான் ஒரு எழுத்தா போயிடுத்தா, அதனால் கோ பண்ணுன்னு சொல்ல முடியல அவளால். இல்லை கொஞ்ச நாள் அதுவும் வந்துருமோ என்னமோ தெரியல. இது இனி இப்போது இப்படி பேசுகிறவா யாருமே தமிழெல்லாம் வளர்த்து கிழிக்க வேண்டாம். தமிழை கொல்லாமல் இருந்தால் போருமா? நம்மளை பார்த்து வேலைக்கு வர ஹிந்திக்காரன்லாமும் மேடம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சிட்டேன் நீங்கள் ரீடு பண்ணுங்கன்றான். அவனாவது படின்னு கற்றுக்கப்படாதா? நம்மளை பார்த்து நம்மள்கிட்ட இருக்கிறதானே அவன் கற்றுப்பான். ஓகே, இது ஏன் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, இது இதுக்காக ஒரு வீடியோவானா, இது ஃபன்னி வீடியோ இல்லை, கொஞ்சம் பெயின்ஃபுல் வீடியோ. ஏன் பெயின்ஃபுல் வீடியோ அப்படின்னா, எங்கே தான் நம்ம போகிறோங்கிறது எனக்கு புரியல. இது மாதிரி ஸ்டைலாக பேசுகிறதா நினச்சிண்டு நம்ம பாஷையை நம்ம கொண்டு போகலாம். எங்கேயாவது நீங்கள் யாரானு மலையாளத்துக்காரா இந்த மாதிரி பேசி பார்த்தேலா? தெலுங்குக்காரா எங்கேயானு இந்த மாதிரி பேசி பார்க்குறேலா? குஜராத்திக்காரா பேசி பார்க்குறேலா? தொன்மையான மொழி தொன்மையான மொழின்னு இந்த முதலமைச்சர்லேருந்து இந்த பிரதமர்லேருந்து எல்லாரும் மார்த்தட்டின்னு பறைசாட்டின்னு உட்காண்டிருக்கா. நம்ம அதை உட்காந்து பண்ணி language ஆக்கின்னு இருக்கோம். நம்மளால ஆனால் கைகாரியம். இது எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு ஒரு நிமி எனக்கு ஒரு வ வழியாக புரியல. நான் என் தமிழ் டீச்சர்ஸ்க்கெல்லாம் கூட சொல்லுவேன், என்னென்னமோ மூமெண்ட்லாம் பண்ணுறல்லேம்மா, எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு மூமெண்ட் பண்ணக்கூடாதோ இந்த பண்ணி லாங்குவேஜை ஸ்டாப் பண்ணுறதுக்குன்னு. ஏதாவது நம்ம பெற்றோர்கள் நம்ம பேசுகிறத நிறுத்தணும். யங்ஸ்டர்ஸ், இந்த கால இளை இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து இதை பேசுறதை நிறுத்தணும். அதாவது ஒரு வார்த்தையை ரெண்டாக உடச்சி கொள்ளலாமோ? இது யாராவது ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் வேணுமா இல்லையா? நம்ம தான் நம்ம ஆத்துல இருக்கிறவாள, நம்ம சர்க்கிளில் இருக்கிறவாள நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? அவங்க வெளியிலேருந்து தானே ஒருத்தர் வேண்டியிருக்கு. நம்மளவாளே வெளியில் இருக்கிறவா அவளை எடுத்துட்டா நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனை எடுத்துனா நன்னா தானே பண்ணலாம் அப்படின்னு தோணித்து. கொங்கு பாஷை தமிழ் பேசுகிறவா இருக்கட்டும், தஞ்சாவூர் தமிழாக இருக்கட்டும், திருநெல்வேலி தமிழாக இருக்கட்டும், மெட்ராஸ் தமிழாக இருக்கட்டும், எல்லா தமிழுமே அழகு தமிழ் தான். ஆனால் ஒரு தமிழ்காரா மட்டும் காலத்துக்கேற்ப தன்னுடைய மொழியை மாற்றிக்காம, மொழியை சிதைக்காம, மொழியினுடைய வளத்தை குறைக்காம மைனாரிட்டியாக இருந்தாலும் மொழியை திறம்பட கையாண்டுன்னு இருக்கா இன்னைக்கு வரைக்கும். அவளை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு கற்றுக்கலாம். அவள் தான் ஸ்ரீலங்காவில் இருக்கிற, இலங்கையில் இருக்கிற இலங்கை தமிழர்கள். நீங்கள் அவள் எப்பயாவது இந்த மாதிரி பண்ணி language பேசி பார்த்துருக்கீங்களோ? இன்ஃபேக்ட் அவள் பேசுகிற தமிழில் பத்து வார்த்தை சிங்களம் வந்ததுன்னா கூட நீங்கள் தப்பாக எடுத்துக்க முடியாது. இப்போ பாம்பேலே செட்டில் ஆன தமிழ்காரெல்லாம் பார்த்தேன்னா அச்சா அச்சா பச்சா பச்சான்னு சொல்லாமல் தமிழ் பேசுகிறதே கிடையாது.
ஓகே, அது வந்துடும். ஏன்னா அங்கேயே இருக்கிறதுனால, தமிழ் ஆத்துக்குள்ளே மட்டும் பேசுகிற மொழியாக இருக்கிறதுனால, வெளியில் பேசுகிற மொழி இல்லாததுனால அது வந்துடும். ஆனால் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவா அவள் அந்த மொழிக்காகவும் தன் இனத்துக்காகவும் தன்னுடைய உணர்வுகளுக்காகவும் போராடி உயிரை விட்டு வீட்டை விட்டு வாசலை விட்டு எல்லாத்தையும் விட்டு உட்காந்துருக்கிறவா கூட அந்த மொழி கொலையை பண்ணல. நமக்கு எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் கையில் இந்தா புடின்னு கையில் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. நம்ம தமிழை பேசுறது, நான் ஒழுங்காக பேசுறது நமக்கு அத்தனை வலிக்கிறது. இது எங்கே போய் சொல்ல? நான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என் ஸ்கூலில் பேசினா நான் வந்து கண்டிப்பேன். அது ஒரு கெட்ட வார்த்தை பேசின மாதிரி முகம் சொல்லிப்பேன். ஐயய்ய அப்படிலாம் பேசுகிறவனா நீ, ஐயய்ய அப்படின்ற மாதிரி பண்ணினோன்னாக்கா அது கொஞ்சம் அருவருப்பு படுறாளே அருவருப்பு படுறாளே இந்த பிரின்சிபல் மேடம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணும். அதுக்கப்புறம் அது யோசிக்கும் பேசலாமான்னுட்டும். ஆனால் நம்ம எத்தனை பசங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியும்? நாட்டில் இருக்கிற எல்லா பசங்களுக்குமா பண்ண முடியும்? ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் இது பேசாது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சொசைட்டிக்கு தானே போகிறது, அங்கேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதா? ஆகும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், வீட்டுக்கு வீடு இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்துட்டு நம்ம நம்ம தமிழை சுத்தமாக பேச கற்றுக்கணும். இந்த பண்ணி language ஐ நம்ம நிறுத்தணும். முயற்சி பண்ணலாமா? நமஸ்காரம்.